உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு மிக மிக அற்புதமான பயிற்சியாக கருதப்படுகின்ற சுக்கிர பயிற்சி பலன்களை பற்றி பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயங்களை ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு பார்க்க போறோம். இந்த சுக்கிர பயிற்சி வாழ்க்கையில என்ன மாற்றத்தை கொடுத்துரும்? இந்த சுக்கிர பயிற்சி பார்த்தீங்கன்னா வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதியிலேருந்து செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் மொத்தம் இருபத்தி ஆறு நாட்களுக்கு தான் இந்த பயிற்சி பலன்கள் நடக்க போகுது. இந்த இருபத்தி ஆறு நாட்கள் என்ன சார் பெரிய மாற்றம் வந்துடும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. இந்த Sukiran அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஒரு அற்புதமான ஒரு கிரகம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது சூரியனை வலசுழியாவும் தன்னைத்தானே இடசுழியாவும் சுற்றி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். இந்த Sukiran ஒரு ஜாதகத்துல நல்லா பலமா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அவருடைய வாழ்க்கையில பொருளாதார வளர்ச்சி அவருக்கு தேவைக்கு மேல அதிகமா இருக்கும். சொகுசான வாழ்க்கை, இன்பமான மகிழ்ச்சியான வாழ்க்கை யாருக்கு இருக்கு அப்படின்னா இந்த Sukiran நல்லா இருக்கக்கூடிய ஜாதகத்துல இருக்கு. இப்ப பனிரெண்டு ராசி என்பவர்களுக்கும் உங்க ராசிக்கு நாலாம் இடம் சொல்லக்கூடிய, அதாவது காலபுருஷனுக்கு நாலாம் இடம் சொல்லக்கூடிய கடக ராசிக்கு பயிற்சி ஆக போறார். இது ரொம்ப விசேஷமான பயிற்சி. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, காலபுருஷனுக்கு கேந்திர ஸ்தானத்துல அந்த சுக்கிர பகவான் வராரு. அந்த சுக்கிர பகவான் வரும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் பொருளாதார வளர்ச்சி வரும், மகிழ்ச்சி அதிகரிக்கும், சந்தோஷம் அதிகமா இருக்கும், கணவன் மனைவி அந்யுன்யம் அதிகமா இருக்கும். அதே போல பொருளாதார தேவைகள் எல்லாமே பூர்த்தி அடையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அப்ப பிஸ்னஸ் நல்லா இருக்கும், அதே மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கு பணம் வரும், இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துல பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் இந்த சுக்கிர பகவான். அதனாலதான் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பெயர்ச்சியை பத்தி ரொம்ப டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் நம்ம பார்க்க போறோம். அதுல பார்த்தீங்கன்னா சில பேருக்கு நெகட்டிவா கூட இருக்கலாம், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. காரணம் என்ன, நிறைய பேர் சொல்லுவாங்க சுக்கிர தசை நடந்துமே எனக்கு ஒன்றும் நடக்கல, சுக்கிர தசை நடந்துமே எனக்கு கஷ்டம் தான் படுறேன். அது காரணம் உங்க ஜாதகத்துல அந்த Sukiran பலமா இல்லாத போது கண்டிப்பா அது மாதிரி நடக்கும், நடக்காமலாம் இருக்காது. அப்ப ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் எந்தெந்த இடத்துல இருந்து அந்த Sukiran பலத்தை கொடுக்க போறாரு, யோகத்தை கொடுக்க போறாரு, இல்ல ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனையில கொடுக்க போறாரு, டீட்டெயில்டா பார்க்க போறோம். விருச்சக ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பயிற்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலா பார்க்கலாம். விருச்சக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு இருபத்தி ஆறு நாட்கள், அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதியிலேருந்து செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு இந்த Sukiran சொல்லக்கூடிய அமைப்பு, ஏழாம் அதிபதி நிவர்த்தி ஸ்தானாதிபதி. அப்போ உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நிவர்த்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடமான பாக்கியஸ்தானத்தில் இந்த Sukiran பகவான் பயிற்சியாகிறார். அது இன்னும் விசேஷம். அப்போ விருச்சகராசி என்பதற்கு இப்போ என்ன பிரச்சனை, என்ன நிவர்த்தி ஆகணும்னு கேட்டால், முதல்ல கடன் பிரச்சனைகள் நிவர்த்தி ஆனால் போதும் சார், எனக்கு வேற எதுவுமே வேணாம் சார் வாழ்க்கையில். ஐயோ நான் பட்டா கஷ்டங்கள் அவமானங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் தாங்க முடியல. பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த நிலை அதிகமாக இருக்குது, பிரச்சனைகள் அதிகமாக சந்திச்சுட்டு இருக்கீங்க. எனக்கு பொருளாதாரம் தான் சார் பிரச்சனை, வேறு எதுவும் கிடையாது சார், எனக்கு இது இருந்தால் என் பிரச்சனை தீர்ந்துடும் சார் சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த கடன் நிவர்த்தியாகி தொழிலில் ஒரு வாய்ப்புகள் பெற்று அதன் மூலமாக ஒரு நீண்ட கால பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நேரம், ஒரு மரியாதை ஒரு கௌரவம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இந்த இருபத்தி ஆறு நாட்கள் இருக்க போகுது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் நிறைய இந்த விருச்சகராசி என்பவர்களுக்கு வேலையில் கடுமையான நெருக்கடி. இந்த விருச்சகராசி என்ன என்னை பார்த்தா எப்படி தெரியுதுன்னு தெரியல சார் அவங்களுக்குலாம். எனக்கே எல்லா வேலையும் கொடுக்குறாங்க, நானே பல பேருடைய வேலையை செய்கிறேன், ஆனால் மற்றவங்களாம் ஜாலியாக இருக்காங்க, என்னால் அது மாதிரி இருக்க முடியல. நான் ஒரு வேலையை எடுத்தால் கரெக்டாக செய்யணும்னு நினைப்பேன், எத்தனை வேலை கொடுத்தாலும் கரெக்டாக முடிச்சு கொடுக்கணும்னு நினைப்பேன், அதுவே எனக்கு ஒரு பிரச்சனையாக மாறிடுதுன்னு சொல்லக்கூடியவர்கள் யாரெல்லாம் உங்களுக்கு ஆஃபீஸில் தொல்லை பண்ணுறாங்களோ, அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா விருச்சகராசி என்பவர்களுக்கு யார் வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாங்க அப்படின்னா, ஆண்களாக இருந்தால் உங்களுடைய உயர் அதிகாரிகள் பெண்களாக இருக்காங்கன்னா அவங்களாம் நிறைய பாதிப்புகள் அவமானங்கள் வரும். அதே பெண்களாக இருக்கீங்க, உங்களுடைய உயர் அதிகாரி ஆணாக இருக்கார் அப்படின்னா அவங்களால நிறைய பாதிப்புகள் வரும். அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தீரம். யார் உங்களுக்கு தொல்லை கொடுக்குறாங்களோ அவங்களாம் மாறி போயிடுவாங்க. நீங்களே அந்த பொசிஷனுக்கு வரா மாதிரி ஒரு சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக அந்த சுக்கிர பயிற்சி இருக்க போது. அது மட்டும் இல்லாமல் வேலை இல்லாதவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய பயிற்சி, வேலையில் ஒரு மாற்றம், அதாவது ஒரு இடம் மாற்றம் செய்து வேலை மாற்றம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் ரொம்ப நாளாக வேலை இல்லாமல் இருக்கீங்க சார், நான் ஒரு ஆறு மாதமாக இல்லாமல் இருக்கேன் சார், ஒரு வருஷமாக இல்லாமல் இருக்கேன் சார். முதல்ல இருக்கிற ஊர்லேருந்து வேற ஊர் மாறுங்க. அது நீங்கள் எந்த ஊர் மாறினாலும் சரி, உங்களுக்கு எங்கே ஸ்கோப் இருக்குன்னு பார்த்து அங்கே போய் தங்குங்க. அங்கே போய் தங்கி வேலையை தேடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த இருபத்தி ஆறு நாட்களில் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும், உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வாழ்க்கையில் உங்களை ஐயோ நம்ம ஏன்டா இந்த வாய்ப்பை நம்ம தேடாமல் விட்டுணுன்ற ஒரு எண்ணத்தை கொடுக்கக்கூடிய, ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய, ஒரு அதிர்ச்சியை கொடுக்கக்கூடிய, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக அந்த சுக்கிர பயிற்சி மாறிடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், வேற ஊர் போய் வேலை பார்க்கலாம், வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ அதற்கான முயற்சிகள் செய்யலாம். வெளிநாட்டிலே இருக்கேன் சார் நான், எனக்கு இங்கேயுமே பிரச்சனையாக இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு இடமாற்றம் செய்து கொள்வது சிறப்பு.
நீங்கள் வேலை பிரச்சனை இருக்குது சார், எனக்கு வந்து வேலை போக போகுது சார், வெளிநாட்டில் இருக்க நிறைய பேர் அந்த பிரச்சனையில் இருக்காங்க. அதுவும் விருச்சக ராசியாக இருந்தால் அந்த பிரச்சனை இல்லாமல் போகவே போகாது. அவங்களுக்கெல்லாம் ஒரு வேலை மாற்றம் வருவதற்கான சூழ்நிலை உண்டு. அதை செய்து கொள்வது சிறப்பு. அதே போல் வேலை இல்லாமல் இருக்கீங்க வெளிநாட்டில், அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய படித்து முடித்தவர்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு டெம்பரவரியாக வேலை பார்த்துட்டீங்க, படித்தா அதுக்கான வாய்ப்பு இல்லை சார், இப்போ இங்கே வந்து சூழ்நிலை சரியில்லை அப்படிலாம் இருக்கீங்க. அதெல்லாம் மறந்துட்டு நான் வேறு ஊர் மாறி ஏதாவது ஒரு வேலை பார்ப்பேன். அது நீங்கள் யூஎஸில் இருக்கலாம், ஆஸ்திரேலியாவில் இருக்கலாம், எந்த கண்ட்ரியில் வேணால் இருங்க, அங்கேயே வேறு ஸ்டேட் மாறி ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் வரும். அதன் மூலமாக நீண்ட கால பிரச்சனைகள் தீரும். அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம் சம்பந்தமான பிரச்சனைகள், அது இந்த நாட்டில் இருக்கவங்க இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு இன்னும் அதிகமாக இருக்குது. ஏன்னா அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பொருளாதாரத்தை மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து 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 பார்த்தீங்கன்னா ஃபேமிலி வாழ்க்கையை நிறைய பேர் தொலைச்சிட்டாங்க. இங்கேயே கூட நிறைய பேருக்கு வேலை வேலை பிஸ்னஸ் பிஸ்னஸ் சொல்லி கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகள் பிரிவினைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அந்த பிரச்சனைகள்லாம் தீர்த்து கொள்ளக்கூடிய நேரம், அது நிவர்த்தி ஆகக்கூடிய நேரம். ஒன்று பேசி தீர்க்க முடியும்னா தீர்த்துக்குங்க. இல்லை சார் நாங்கள் வந்து பிரிஞ்சிட்டோம் சார், டைவர்ஸ் தான் போக போகிறேன் அப்படின்னா அந்த டைவர்ஸ் கிடைச்சி நிம்மதி கிடைக்கும் முதல்ல. ஏன்னா நிறைய விருச்சிகராசி என்பவர்களுக்கு என்னென்னா, நான் ஒரு தவறான ஒரு வரனை செலக்ட் பண்ணிட்டேன், அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம் யார் வேணா இருக்கலாம், அதனால் பார்த்தீங்கன்னா என் வாழ்க்கையை இழந்துட்டேன், என் ஃப்ரீடம் போச்சு, என்னுடைய நிம்மதி போச்சுன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரக்கூடிய நேரம், அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பை கண்டிப்பாக அந்த சுக்கிர பயிற்சி கொடுக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய பயிற்சி. அதே போல் மறு திருமணம் செய்து கொள்ளக்கூடியவர்கள் நிறைய விருச்சிகராசி என்பவர்களுக்கு மறு திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு சூழ்நிலாம் கண்டிப்பாக நிறைய பேருக்கு இருக்குது. அவங்களுக்கெல்லாம் மறு திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாகவும் இந்த சுக்கிர பயிற்சி இருக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் அப்பா மூலியமாக உங்களுடைய நிறைய பிரச்சனைகள் தீரும். அது பொருளாதார பிரச்சனையாக இருந்தாலும் அப்பா கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பார். அதே மாதிரி சொத்து சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பார். அப்பா மூலியமாகவே ஒரு பிஸ்னஸ் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்பா மூலியமாக உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் அதை விரும்ப மாட்டீங்க. நீங்கள் அதை நான் வந்து ஒரு ப்ரெஸ்டீஜ் இஷ்யூவாக யோசிப்பீங்க. அந்த மாதிரி இல்லாமல் அப்பா தானே, அப்பாட்ட கேட்கறது நான் தப்பு அப்படின்னு அவர்கிட்ட உட்கார்ந்து உங்களுடைய பிரச்சனைகளை, அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி சொன்னீங்க அப்படின்னா அதை தீர்த்து வைத்து உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இல்லை அப்பா கூட சண்டை போட்டு இருந்தால் கூட சரி, இந்த காலகட்டத்தில் பேசுனீங்கன்னா சேர்ந்து இருக்கிறதுக்கான ஒரு சான்சஸ் கிடைக்கும். நிறைய பேருக்கு அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உடல்நலம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். உடல்நலத்தில் நல்ல மாற்றங்கள் இருக்கும், முன்னேற்றங்கள் இருக்கும். உங்களுடைய மருத்துவ செலவுகள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் திருப்பி ஒரு செக்கப் மட்டும் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விருச்சக ராசி என்பவர்களுக்கு உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன், ஒரு வேலையில் ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள் உண்டு. அப்போ திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகம்னா வர வேண்டிய இடத்துல பணம் வரல, லேட் பண்ணிகிட்டே இருக்காங்கன்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா அது ஒரு திடீர் அதிர்ஷ்டமாக மாறி உங்களுக்கு நீங்கள் லேட்டாக தான் வரும்னு எதிர்பார்த்துருப்பீங்க. ஆனால் மொத்த பணத்தையும் வருவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. இந்த காலகட்டத்தில் இடம், வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். ஒரு இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், இடம் விற்கலாம், வண்டி விற்கலாம், இதெல்லாம் அதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாகவும் இந்த சுக்கிர பயிற்சி பலன்கள் இருக்க போது. மொத்தத்தில் விருச்சக ராசி என்பவர்களுக்கு கடன் பிரச்சனை நிவர்த்தி, வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய தொல்லைகள் நிவர்த்தி, அனைத்து விதமான பிரச்சனைகளை நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய எல்லா பாக்கியத்தையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த சுக்கிர பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன சுக்கிர பயிற்சி பலன்கள் இது பொதுவான கோச்சார ரீதியான பலன்கள். உங்க ஜாதகத்துல Sukiran பலமா இருக்கும்போது நம்ம சொன்ன பலனை விட அதிக பங்கு நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. என்னன்னா சில தசாபுத்திகள் ரொம்ப முக்கியமா இருக்கும் ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது. இப்போ ஒருத்தருக்கு ராகு தசை நடக்குது, வாழ்க்கையில ஏதாவது ஒரு பொருளாதார பிரச்சனை, கடன் தொந்தரவு, பிரிவினை இது மாதிரி சந்திக்கிறாங்க. இந்த ராகு தசை, கேது தசை, இல்லை பாவ கிரகங்களான சனி செவ்வாய் திசை சில பேர் கண்டிப்பா பாதிப்பை கொடுத்தே தீருது. அப்ப அந்த மாதிரி காலகட்டங்களில் எந்த மாதிரி வாழ்க்கை முறையை மாத்திக்கணும், அந்த வாழ்க்கை முறையை மாத்திக்கும் போது நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கு. அதுக்கு என்னன்னா சில பேருக்கு இடம் மாற்றம் செய்யற மாதிரி இருக்கும், சில பேருக்கு வேலை மாற்றம் செய்யற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம ஒரு டோட்டலாக ஒரு ஜாதகத்தை பார்த்து தான் பர்ஃபெக்டாக பலன் சொல்ல முடியும். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயில்டாக வேணும் அப்படின்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். இதில் பலன்கள் இருக்காது, ஒரு நோட்டில் என்ன மாதிரி இருக்குமோ அந்த டீட்டெயில்ஸ் மட்டும்தான் இருக்கும். அதேமாதிரி சில பேர் நோட்டில் எழுதிடுவாங்க கேட்குறீங்க, அதையும் எழுதிடுறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, முகூர்த்தம் எப்படி குறிக்கிறது, திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, பிரசன்னங்களில் சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம் போன்ற பலவிதமான பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். இது நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் படி ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. அதேமாதிரி ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.